ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாற்பத்தி எட்டு நாள் வந்து வெத்தலை தீபம் போடுறதா நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இன்னை வரைக்கும் போட்டுட்டு தான் இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாவது நாள் இந்த தீபம் ஏற்றிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறப்ப நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, ஆல்ட்ரேஷன் முடிஞ்சிட்ருக்குன்னு. அதால் என்னோடய ச பூஜை ரூமே வந்து சமையல் ரூமில் ஒரு ஓரமாக வச்சு நான் விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன். அப்போ கூட வந்து நான் வெத்தலை தீபம் வந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு மூலையில் வச்சு நான் அந்த வெத்தலை தீபம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அது நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருக்கேன். அப்புறம் என்னுடைய சொந்தக்காரங்க வந்து கேட்டிருக்காங்க என் மாமியார் கிட்ட, எப்படி வந்து இவங்க நாற்பத்தெட்டு நாள் வந்து வெத்தலை தீபம் போடுறாங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் போட்டுட்டு தாங்க இருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து நான் சொன்ன மாதிரி முப்பத்தி ஒன்பதாவது நாள் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வர இந்த மாதத்தில் பதினஞ்சு நாள் முடியுது. பதினஞ்சு நாள் வந்து முடிஞ்சுன்னா கரெக்டாக நாற்பத்தி எட்டு நாள் எனக்கு கணக்காகுது. தீபம் போட்டு நல்லபடியாக முடிச்சிருவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. முடிச்சிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி பூஜை ரூம் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் ரூம்லேருந்து நான் இன்றைக்கி பூஜை ரூமுக்கு கொண்டு வந்துட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க ரூமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இந்த ரூம் எப்படி இருக்குன்னு பூஜை அறை. இது வந்து புதுசாக பண்ணது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெத்தலை தீபம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து நான் நாற்பத்தெட்டு நாள் இன்னும் எனக்கு முடியல. ஆனால் அதுக்குள்ளே நான் கேட்ட வேண்டுதல் வந்து எனக்கு நிறைய நிறைவேறி இருக்குது. அதில் கண்டிப்பாக நம்பிக்கை நான் வச்சுருக்கேன். அது மாதிரி உங்களுக்கும் நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வந்து விரதம் வந்து இருந்து வெத்தலை தீபம் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் உண்டு.